அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கிரைண்டர் ஸ்டக் ஆகிட்டு சவுண்டு மட்டும் உருன்னு வரும், ஆனால் ஓடாது. அதை எப்படி சரி செய்யறது என்று தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இது ஒரு சிம்பிளான வேலை தான். இது வந்து ஸ்டக்காகி நிற்கிறதுக்கு வந்து ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து பெல்ட்டு, ரெண்டாவது வந்து கண்டென்சரு. இந்த கிரைண்டரில் என்ன ஃபால்ட்டுன்னு கழட்டினா தெரிஞ்சிடும், பார்த்துடலாம். இது வந்து நீங்கள் கழட்டுறப்போ வந்து எல்லாமே பிவிசி தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஜாக்கிரதையாக கழட்டணும். சிலது வந்து சில ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அந்த கீழே இருக்குது பாருங்கள், அந்த பிளாஸ்டிக்கை கழட்டுருங்க. நான் மேலே இருக்கிறது வந்து கழட்டினேன். ஆனால் இருந்தாலும் மேலே இருக்கிறது கழட்டுறதுனால கீழே ஒரு பிளாஸ்டிக் பீடிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது வந்துச்சு பாருங்கள். அது வந்துச்சுன்னா கீழே கிரைண்டர் இருக்கிற அந்த ஸ்க்ரூவை கழட்டிங்கன்னா தனித்தனியாக வந்துடும். தனித்தனியாக வந்ததுக்கப்புறம் உள்ள கண்டென்சர் போயிருக்கா இல்லை பெல்ட்டு போயிருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களிடத்துல ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்னென்னா, நிறைய பேர் வந்து சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் பார்க்கலாம். நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ எடுத்து போடுறோம். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். கிரைண்டருக்குள்ளே வந்து கெப்பாசிட்ரு, பெல்ட்டு ரெண்டு சொல்லியிருந்தாங்கல்ல, அதில் வந்து நீங்கள் வந்து பெல்ட்டு வந்து அதிகமாக செக் பண்ணுறீங்களா இல்லையோ, ஆனால் கெப்பாசிட்டர் வந்து கம்பல்சரி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கெப்பாசிட்டரை மாற்றிருங்க. கெப்பாசிட்டர் மாற்றினா உங்களுக்கு வந்து மோட்ரு வந்து லைஃப் வரும். கெப்பாசிட்டர் தான் மோட்டருக்கான வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது. அந்த கெப்பாசிட்டர் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மோட்ரு வந்து தாராளமாக ஓடிக்கிட்டே இருக்கும். இல்லைனா வந்து லோடு ஓவராக எடுத்துச்சுன்னா மோட்ரு வந்து ரொம்ப கஷ்டப்படும், அதனுடைய காயிலும் ரொம்ப கஷ்டப்படும். அதனால என்ன ஆகிடும், சீக்கிரத்தில் காயில் போகிறதுக்கே, மோட்டருடைய காயில் போகிறதுக்கே இந்த கெப்பாசிட்டர் போகிறதுனால தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கெப்பாசிட்டர் வந்து புதுசாக மாற்றிருங்க. எப்பவுமே வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை புதுசாக மாற்றிருங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பிரித்தாச்சு. பிரித்து பார்த்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பெல்ட்டே செக் பண்ணல, கெப்பாசிட்டர் கண்ணுக்கு மாட்டிச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வெடிஞ்சிருக்கு ஹீட் ஆகி. ஏன்னா கெப்பாசிட்டர் ஏற்கனவே போயிட்டுருக்கோம், ஸ்லோவாக ஓடி இருந்திருக்கோம். இவங்களும் அப்படியே என்ன பண்ணியிருப்பாங்க, யூஸ் பண்ணினே இருந்திருப்பாங்க. கெப்பாசிட்டர் பாருங்கள், அந்த லோட்லேயே ஃபுல்லாக எவ்வளோ நாள் தான் அதுவும் தாங்கும். இந்த கிரைண்டர் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து வருஷத்துக்கு மேலே இந்த கிரைண்டர் ஓடி இருந்திருக்கும். பாருங்கள், கட் பண்ணி ஏற்றாச்சு. கடையில் எடுத்துன்னு போய் காமிச்சு அதே போல் கெப்பாசிட்டர் வாங்கி வந்து மாட் மாட்ட போகிறேன். இது நைட் ஆகிடுச்சு, மதியானமாக கேட்டு அப்புறம் நைட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து இப்போ தான் மாட்டுறோம். மாட்டி கொடுத்துடணும் நைட்டு, ஏன்னா அவங்க மாவு ஊற வச்சுட்டாங்களாம். பாருங்கள், அதே போல் நீங்கள் எப்படி வந்து அதை கழட்டினீங்களோ கட் பண்ணி எடுத்தீங்களோ, அந்த ஒயர் ரெண்டு ஒயர் தான் இருக்கும். நீங்கள் மாற்றுறது ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்ல. சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணலாம், கழட்டி இதை மாற்றிடலாம் கெப்பாசிட்டரை. இந்த கெப்பாசிட்டர் மாற்றுறதுனால மோட்டருக்கு வந்து பவரும் அதிகமாக கிடைக்கும். அதே போல் வந்து மோட்டரும் நீங்கள் போட்டால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. நம்ம வந்து ஸ்பீடாக கிரைண்டரும் கொஞ்சம் ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஸ்லோவாக சுற்றுதுன்னா, கிரைண்டர் ஸ்லோவாக சுற்றுதுன்னா அப்பயே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்தமாதிரி கெப்பாசிட்டர் வந்து நீங்கள் மாற்றிடலாம். போட்டு பார்க்கலாம் பாருங்கள், செக் பண்ணியாச்சு பாருங்கள்.
நல்லா ஓடுதுங்களா? அவ்வளோதான். இந்த ஒரே ஒரு கெப்பாசிட்டர் தான். இந்த கெப்பாசிட்டர் விலை வந்து நூற்றி இருபது ரூபா, நூறுரூபாலேருந்து நூற்றி இருபது ரூபா, இடத்துக்கு இடத்துக்கு தகுந்தா போல் வந்து மாறும் ரேட்டு. இது வந்து இந்த கிரைண்டருக்கு வந்து டென் யூஎஃப் கெப்பாசிட்ரு அதை போட்டிருந்தாங்க. அதே டென் யூஎஃப் கெப்பாசிட்டர் தான் நானும் வாங்கி போட்டிருந்தேன். இதை டேக் போட்டு கட்டி வச்சுருந்தாங்க. அதை கட் பண்ணிட்டு அதே இடத்துல வந்து ஒரு இன்னொரு இன்னொரு டேக்கை போட்டு அப்படி என்ன பண்ண போகிறோம், கட்டிட போகிறோம். அதே கெப்பாசிட்டர் வந்து அதே இடத்துல கட்டி வச்சிட வேண்டியது தான். அந்த கழட்டி எடுத்த இடத்துல நீங்கள் கட்டுறப்போ பிளாஸ்டிக் மேலே மூடுறீங்களா, அது வந்து இடிக்காத மாரி கரெக்டாக நீங்கள் கட்டி கரெக்டாக தள்ளி வச்சுக்கோங்க. கெப்பாசிட்டர் வந்து ரொம்ப ஹெவியாகவும் போடக்கூடாது, லோவாகவும் போடக்கூடாது. அந்த இடத்துல என்ன போட்டிருக்கோ அதே சைஸ் கெப்பாசிட்டர் வாங்கி போடுங்க. அப்படி கெப்பாசிட்டர் நம்பர் இல்லைன்னா நீங்கள் கடையில் எடுத்துன்னு போயிட்டு கேட்டிங்கனாலே அவங்களே சொல்லிடுவாங்க. இல்லைனா வந்து இந்த கிரைண்டர்லாம் ரிப்பேர் பண்ணுறாங்களா, கிரைண்டர் மிக்சிலாம் ரிப்பேர் பண்ணுறாங்களா, அந்த இடத்துல போய்ட்டு இந்த கிரைண்டர் யூஸ் பண்ணுறேன், இந்த மிக்சி யூஸ் பண்ணுறேன், இல்லை இந்த மோட்டர் யூஸ் பண்ணுறேன், அதுனா கெப்பாசிட்டர் எத்தனை ஹெச்பி நீங்கள் சொன்னீங்கன்னா, இல்லை எத்தனை வாட்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற போல் அவங்க என்ன பண்ணுவாங்க, கெப்பாசிட்டரு சைஸ் சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து கம்பல்சரி இந்த மோட்டர் ரிப்பேர் பண்ணுறவங்க, கிரைண்டர் ரிப்பேர் பண்ணுறவங்க, ஃபேன் ரிப்பேர் பண்ணுறவங்க, அவங்களுக்குலாம் வந்து கம்பல்சரி எல்லா சைஸுக்கான கெப்பாசிட்டரும் அவங்களுக்கு அப்படியே மனப்பாடமாகவே தெரியும், சொல்லிடுவாங்க. அவ்வளோதான். இதை கழட்டி எடுத்து மாட்டியாச்சு. கழட்டி இருந்த அப்படியே மாட்டியாச்சு. அதே போல் வந்து ஸ்க்ரூ போட்டு ஃபுல்லாக டைட் வச்சுக்க வேண்டியது தான். டைட் வச்சுட்டு அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துட வேண்டியது தான். அவங்க திரும்ப நைட் என்ன பண்ணுவாங்க, மாவு ஆட்டிக்க வேண்டியது தான். அவங்களும் அர்ஜென்ட் போட்டாங்க, மாவு ஊற வச்சுட்டேன்னு சொன்னாங்க. அதனால் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நைட்டில் உட்காந்து மாட்டின்னு இருக்கேன் இப்போது. பாருங்கள், மாட்டியாச்சு. அவ்வளோதான். அதே போல் எப்படி கழட்டணுமோ அதே பிள அதே போல் பிளாஸ்டிக் என்ன பண்ண போகிறோம், போட்டு அப்படியே லாக் பண்ணுற வேண்டியது தான். இந்த இடத்துல பாருங்கள், அந்த பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. மாவு உள்ளே போகிறதுக்கு, எதனா அழுக்கு உள்ளே போகிறதுக்கோசம் அது கொடுத்துருக்காங்க. கரெக்டாக போட்டு நீங்கள் லைட்டாக தட்டிக்கிங்க. மேலே எதனா வச்சு மீடியமாக தட்டுங்க, இரும்பு பொருளை வச்சு தட்டுறாதீங்க. மீடியமாக அந்த மாதிரி பிளாஸ்டிக் இந்த ஸ்க்ரூ டிரைவர் பின்னாடி அந்த மாதிரி வச்சு தட்டினீங்கன்னா கரெக்டாக போய் லாக் ஆகிடும். இங்கே பாருங்கள், கழட்டணும்ல, அது வந்து அது கழட்டி இருக்க தேவையில்ல, இருந்தாலும் கழட்டிட்டேன், அப்படியே போட்டாச்சு. இதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இது போல் கிரைண்டர் வந்து உங்கள் வீட்டில் இது போல் ரிப்பேர் ஆகியிருந்துச்சுன்னா நீங்களும் ஈஸியாக இதே போல் கெப்பாசிட்டரை மாற்றி உங்களுடைய கிரைண்டரை பயன்படுத்திக்கோங்க. நன்றிங்க.